ஐயா வணக்கம். இன்றைக்கி தங்கம் விலை ஏறுவதற்கு ஏறிக்கிட்டு இருக்கிற விலையை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு பவுன் வந்து 1.5 லட்சம், இன்னும் இந்த வருஷத்துக்கு முடிவில் 2 லட்சம் வந்துடும். இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த தங்க விலை ஏறுவதற்கு காரணம் லண்டன் தான் சொல்கிறான். இந்த லண்டன் தான் அங்கே விலையை நிர்ணயம் பண்ணுறான் சர்வதேச அளவில். லண்டனில் உள்ள LBMA, London bullion market association அப்படி அமைப்பு தான் லண்டன் நேரப்படி காலைல 10:30லேருந்து 3 மணிக்கு உள்ள மின்னணு ஏலம் இந்த மூலம் இந்த விலையை, தங்க விலையை ஃபிக்ஸ் பண்ணுறான் ஐயா. இது சர்வதேச சந்தையில் அவன் இது பண்ணுறான், டாலரில் தான் ஃபிக்ஸ் பண்ணுறான். எப்படின்னா, சர்வதேச சந்தையில் ஒரு பவுன் தங்கம் வந்து, அதாவது 10 கிராம் தங்கம் வந்து டாலரில் 4700லேருந்து 5000 வரைக்கும் விற்கான் ஐயா. 10 கிராம் தங்கம் 1,31,000 இந்திய மதிப்பில் கொடுத்து நம்ம வாங்குகிறோம். இந்திய வரி GST மொத்தம் 9%. இந்திய அரசு நினைச்சா வெறும் இந்த 9% தான் கட்டுப்படுத்த முடியும், வேறு எதையுமே நம்ம கட்டுப்படுத்த முடியாது. காரணம் என்னென்னா, டாலரை இந்திய ரூபாய்க்கு மாற்றும் போது தான் நமக்கு பெரிய அடியே விழுது. இன்றைக்கி டாலருடைய ஒரு டாலருங்கிறது அமெரிக்காவில் ஒரு டாலர் இந்தியாவுக்கு 91 ரூபா, 91 ரூபா, அதை ஒரு 92 ரூபா கொடுத்தா தான் ஒரு டாலரை வாங்க முடியும். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, நம்ம ஏற்றுமதியை அதிகரிக்கணும். இறக்குமதி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இறக்குமதி ஏற்றுமதி அதிகரித்தாதான் நம்முடைய இந்திய மதிப்பு ரூபா, அந்நிய செலவாணி மதிப்பு கூடும். கூடினா தான் அந்த மாதிரி இப்போ தங்கத்தின் விலையெல்லாம் குறையிறதுக்கு நம்ம இந்தியாவில் வாய்ப்பு இருக்குது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம வெறும் முருங்கை இலையை ஏற்றுமதி பண்ணுறோம். முருங்கை இலையை ஏற்றுமதி பண்ணால் அது என்ன பண்ணணும்னா லாபம் கிடையாது. அந்த முருங்கை இலையை கேப்சூலாக ஏற்றுமதி பண்ணியாச்சுன்னா அதில் 10 மடங்கு லாபம் இருக்குங்க. மஞ்சளை அரைச்சி விற்கும். அப்படி விற்காம அந்த மஞ்சளை பிரித்து குர்மின் அப்படிங்கிற அதை பிரித்து நம்ம அனுப்பியாச்சுன்னா அது கிலோ 5000 ரூபாய்க்கு மேலே. அப்போ அதில் நமக்கு லாபம். தேங்காயை விற்கும். தேங்காயை விற்காம விர்ஜின் ஆயிலாக மாற்றி விற்றால் அது சர்வதேச தங்கையில் வெள்ளை தங்கம் லட்சங்களுக்கு மேலே. அது மாதிரி பூக்களை விற்கும். பூக்களை விற்காம எசென்சியல் ஆயிலாக மாற்றி விற்றால் அது சர்வதேச சந்தையில் திரவ தங்கம், பல மடங்கு லாபம். இப்படி நம்ம கண்டுபிடிப்புகளையும் யுக்திகளையும் கண்டுபிடிச்சி ஏற்றுமதி செஞ்சால் தான் அது டாலரை நம்ம ஈக்குவலாக பணத்தினுடைய மதிப்பு மாறுங்க. இதுதான் வழி. இதை விட்டுட்டு தங்க விலை ஏறுது, தங்க விலை ஏறுதுனாக்கி நம்ம இந்தியா வந்து ஏற்றுமதியில் சிறந்த நாடாக விளங்கணும். விளங்குனா தான் தங்கத்தினுடைய மதிப்பை கொஞ்சமாவது குறைக்க முடியும், விலைவாசியை கட்டுப்படுத்த முடியும், அந்நிய செலவாணியை பெருக்க முடியும், விலைவாசியை கட்டுப்படுத்த முடியும், அந்நிய.